செல்லும் வழி எவ்வழியாகினும் வெல்லும் மொழி உலகை வெல்லும் மொழி அன்பால் உலகை வெல்லும் மொழி தமிழ் மொழியாக இருக்கட்டும் என்று சொல்லி அருமையான இந்த காலை வேளையிலே இந்த அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் தமிழ் பெரியார் விருது பெற்ற சான்றோர் பெருமக்களையும் திருவிக்கா பேச்சு பயிலரங்க உறவுகளையும் இருகரம் கூப்பி வணங்கி என்னுடைய இந்த உரையை தொடங்குகின்றேன். இந்த இரு பெரும் குழந்தைகளை பாராட்ட வந்துள்ள தாய்மார்களுக்கு முதலில் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பூ உலகம் நன்றாக உழல வேண்டும் என்று மழலை படைப்புகளை வார்த்தெடுக்கும் தாய்மார்களைப் போலத்தான் தமிழ் உலகம் நன்றாக உழல வேண்டும் என்ற தன்னுடைய கவிதை படைப்புகளை எல்லாம் வார்த்தெடுக்கக்கூடிய தாய்மார்களாக இங்கே நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் இருக்கின்றார்கள். பேராசிரியர் ஐயா திரு சுந்தரமூர்த்தி ஐயா, நம்முடைய நெறியாளர் தாமோதரன் ஐயா, நம்முடைய இன்னொரு பேராசிரியர் மின்னூர் ஐயா போன்ற தலைமை ஏற்று வானம்பாடி மற்றும் கோட்டு பூச்சூடினும் என்ற இயற்கை இன்கவி சித்தர் பாச்சலூர் மாணிக்கம் ஐயாவினுடைய குழந்தைகளை பாராட்ட வந்திருக்க உங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்டார்டிகா கண்டத்திலே ஒரு பொன்மொழி ஒன்று உள்ளது. நூறு ஆடுகளை கூட மேய்த்து விடலாம், ஆனால் ஒரு நூலுக்கு மதிப்பீடு செய்வது என்பது கடினமான காரியம் என்று சொல்கின்றார். ஆனால் தலைப்பில்லா கவிதைகள் பல நூறு கிடந்தாலும் தலைப்பில்லா கவிதைகள் பல நூறு கிடந்தாலும் தலையாய தலைப்பினை தேர்ந்தெடுத்து தந்த நம்முடைய நெறியாளர் திருவிக அரங்கத்துடைய நிறுவனர் ஐயா தாமோதரன் அவர்களுக்கு என்னுடைய தலையாய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரபு மீறி பேசுவோர் மத்தியில் மரபு மீறி பேசுவோர் மத்தியில் மரபினை மதித்து கருத்துக்களை படைத்திட்ட மாமனிதர் எங்கள் பாச்சலூர் மாணிக்கம் ஐயா. இந்த நூலிலே காந்தியையும் பேசியிருக்கிறார், கலாமையும் புகழ்ந்திருக்கிறார், சாஸ்திரியையும் உரைத்திருக்கிறார், நம்முடைய பிரதமர் மோடியையும் பாராட்டியிருக்கிறார். சங்கடமில்லா இல்லறம் பற்றி அருமையான முறையிலே இங்கே சித்தரித்திருக்கிறார் நம்முடைய பாச்சலூர் மாணிக்கம் ஐயா. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவள் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பிலே. ஆம், அப்படித்தான் தன்னுடைய குழந்தைகளை, இரண்டு குழந்தைகளையும் பார்த்து பார்த்து வடித்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். புலவர்களே இன்றைய காலகட்டத்தில் பாட தயங்கக்கூடிய புலவி நுணுக்கத்தை, புலவர்களே பாட தயங்கக்கூடிய புலவி நுணுக்கத்தை தன்னுடைய புலமையால் அனைவருக்கும் புலப்படுத்தியவர் நம்முடைய பாச்சலூர் ஐயா. அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
காதில் பூசூட காத்திருக்கக்கூடியவர்கள் மத்தியிலே கோட்டு பூ சூட வைத்திருக்கக்கூடியவர் அவர். காதில் பூசூட பலர் காத்திருக்கக்கூடிய நேரத்திலே இன்றைக்கு கோட்டு பூ சூடினும் என்ற அருமையான இந்த காவியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதில் ஒரு படி மேலே போய் லிவிங் டுகெதர் கலாச்சாரம் இன்றைக்கு தலை தூக்கி கொண்டிருக்க நேரத்திலே லிவ் டுகெதர் என்பதை அருமையான தன்னுடைய கவிதை வரிகளிலே தன்னுடைய அதை கொள்கையாக கொண்டு இந்த கவிதை நூல்களை படைத்திருக்கிறார். ஈருடல் ஓருயிராய் வாழ்ந்தோம் என்பதற்கு அவருடைய முன்னுரை தான் சாட்சி. அவர் ஒரு அருமையான ஒரு முன்னுரை எழுதியிருக்கிறார். அந்த முன்னுரையை படித்தாலே நீங்க பாதி நூலை படித்ததற்கான சமம். எவ்வளவு அவர் அதை அனுபவித்து எழுதியிருக்கிறார் என்பது அதிலே தெரியும். அன்னை நிர்மலாவை இழந்த பின் வாழ்க்கையே நிர்மூலமாக போனதென உணர்ந்திட்ட நேரம் நமது நெஞ்சத்திலே அவருடைய காதல் எவ்வளவு புனிதமானது என்பதை அவர் அந்த முன்னுரையிலே அவ்வளவு தெளிவாக எழுதியிருக்கிறார். இந்த மதிப்புரைக்கு வருவோம். பக்கம் இருபத்தாறு. இன்றைய தலையாய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இயற்கையை நேசிப்பது. அன்றொரு கனவு கண்டேன்னு சொல்லி ஒரு தலைப்பை போட்டு எழுதுறார். அருள் தர வேண்டி அடைமழை தந்தேன் அறிவாய் மனிதா அதுவே இயற்கைன்றார். பூண்டி பெருக்க முன் பல்நிலை தெப்பங்கள் தாண்டி வரும் நீரை தேக்கி சிறை வைப்போம். நிறைய மறந்து போறோம், தண்ணீரை எப்படி சேமித்து வைக்கணும்ன்றதே நிறைய பேருக்கு இன்னைக்கு தெரியாம இருக்கு. அவரோட கவிதை வரிகள் அவ்வளவு அழகா எழுதார். ஆண்டும் புனரமைத்தால் ஓயும் பெரும் வெள்ளம் ஆவன செய்வோம் என்று சொல்லி அங்கே காட்சிப்படுத்துகின்றார். இயற்கையோடு யாரும் போட்டியிடக்கூடாது, இயற்கையை பகைக்க கூடாது என்பதை விளக்கிய இன்கவியின் வார்த்தைகள் அருமை. பக்கம் முப்பத்தி ஒன்பது. இதுவும் இன்னொரு முக்கியமான ஒரு பண்பு, இன்றைய காலகட்டத்திலே நமக்கு குறைந்து வரக்கூடிய பண்பு. இந்த பண்பிற்காகத்தான் நிறைய பேர் இன்றைக்கு போட்டி போட்டுக் கொண்டு வருகிறார்கள். குற்றமே சிறிதும் இல்லாத மனிதரை காண்பது அரிது. எனவே இவ்வுலகில் மிகையான நல்ல குணம் உடையோரை போற்ற வேண்டும். அடுத்த ஒரு லைன்ல சொல்றாரு, குறிப்பாக அவர்களை அரசியலில் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் அதற்கு சாட்சியாக உத்தரமேரூர் குடவோலையை அங்கே காட்சிப்படுத்தியுள்ளார். இதற்கு ஒருபடி மேலே போய் பக்கம் ஐம்பத்தி எட்டுல ஒண்ணு சொல்றார். இது உண்மையிலுமே இன்னும் கண்கலங்க வைக்கின்றது. ஏறக்குறைய ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவத்தை அவர் நிழல்படுத்தி இருக்கிறார். ஊழலுக்கு இருபத்தி ஐந்து உயிர்கள் பலியானதை நம் கண் முன்னே படம் பிடித்து அவர் சமுதாய ஒழுக்கத்தின் வேட்கை அந்த இடத்துல புலப்படுத்தியிருக்கார். ஒரு ஒரு மயான பூமியில ஒதுங்குவதற்காக ஒரு திடீர்னு ஒரு மழை பெய்யுது, மழை பெய்யும் போது ஒதுங்கு அந்த மயானத்துக்கு வந்திருக்காங்க. இந்த இறுதிச் சடங்குல கலந்து கொள்ள வந்தவர்கள் ஒரு ஒரு கொட்டகைக்கு கீழே போய் நிக்கிறாங்க. அது ஒரு கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங் அது.
அந்த கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங் கீழே போய் நிக்கிறாங்க. ஏறக்குறைய அந்த மழை வந்த வேகத்துல இருபத்தைந்து பேர் அந்த பில்டிங் இடிஞ்சு விழுந்து இருபத்தைந்து பேர் இறக்குறாங்க. இது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம். அந்த கொடுமையை நம் கண் முன்னே நிகழ்த்தியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னு சொல்றாருன்னா, அந்த மூணு எழுத்து மந்திரம், இந்த ஊழல்ன்றது, அந்த ஊழல் என்பதை ஒழிக்க வேண்டும் என்பதை அந்த சிந்தனை அவருக்கு, இவர் எத்தனையும் ஒரு பொதுத்துறையில வேலை செய்தவர், அவருக்கு அந்த ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கிறதுன்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே பாராட்டியே தீர வேண்டும். பக்கம் நாற்பத்தி ஆறில் இன்னொரு செய்தி சொல்றார். சொல்லுகை சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் என்ற தலைப்பில சொல்றார். உள்ளங்கள் உண்ணுதற்கு ஏற்ற விதம் ஈந்து வந்தார், நல்ல மக்கள் வாழ்ந்த விதம் நாம் அறிய கல்லெழுத்து வெல்லும் சொல் வேறுள்ளதோ உண்டு அப்படின்னு சொல்லி அங்க முடிக்கிற வே அந்த சொல் எப்படி இருக்கணும், அந்த சொல் ஒருத்தரை அந்த நம்ம பேசக்கூடிய வார்த்தை, ஐயா கூட சொன்னார், நம்ம பல சொல்ல காமுறுவர் சொல்றார், அந்த சொல் அடுத்தவர் மனதை புண்படுத்தாது, அந்த அவையிலே வெல்லக்கூடிய சொல்லாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். அதே மாதிரி பக்கம் எண்பத்தி மூன்றுல கோட்டுப்பூ சூட வைத்து பெண் விடுதலையை பெருமைப்பட பேசுகின்றார். இந்த கோட்டுப்பூன்ற அந்த ஒரு பூவே நம்ம நிறைய பூக்களை பற்றி பேசியிருக்கோம். அந்த கோட்டுப்பூன்றது நம்ம தலைப்புல கேட்காத ஒரு பூவா இருக்கு. ஆனா அந்த பூ எடுத்து அந்த பெண் விடுதலை அந்த பக்கம் எண்பத்தி மூணுல அவ்வளவு அழகா சொல்றார். பக்கம் எண்பத்தி ஏழுல பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு படி மேல போறார். இம்மை பிறப்பில் பிரியலாம் என்றான கண்ணீரை நீர் கொண்டனல் சொல்லி முடி எழுதுறார். அந்த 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 ஒரு ஊமைப்படுத்தி காட்டுறார். அது என்ன சொல்றாருன்னா, கண்ணீரும் தேவை, பேரூழல் தேவை, இந்த பிறவியில் என் நெஞ்சில் எங்கும் உள்ளாய். அவங்க என்ன சொல்றாரு, இந்த பிறவியில் என் நெஞ்சில் எங்கும் உள்ளாய் என்றுரைத்த வேளையில் எந்த பிறவியிலும் என்றுரைக்க மாட்டாய். அவங்க என்ன சொல்றாரு, இந்த பிறவியில் நான் கூட உன்னோட நெஞ்சிலேயே இருக்குன்னு சொல்றாருன்னா, தலைவன் திரும்பி கேட்கலாம், இந்த பிறவின்னு சொல்றியே, எந்த பிறவியிலும் நீ இருக்கணும்னு சொல்லி சொல்ல மாட்டியான்னு ஒரு அங்கலாய்ப்பு தெரிவிக்கிறார். இது நிச்சயமாக அவர் வந்து அதை பாதிச்சுதான் எழுதியிருக்கிறார். அவர் பாதிச்சதோடு இல்லாம வாசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார். பக்கம் தொண்ணூத்தி இரண்டு, இன்றைக்கு இன்றைய காலகட்டத்துல நம்ம ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவருடைய வீட்டிலும் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு அவர் சொல்றார். பக்கம் தொண்ணூத்தி ரெண்டுல சொல்றார் பாருங்க, தும்மினால் யாருள்ளி தும்மினீர் எங்கள் தும்மலை அடக்கினேன், அப்படியானதால் உம்மில் உறையும் என்ன மறைத்தீரோ. தும்முனா நான் இங்க இருக்கேன், யார் ஒண்ணு நினைக்கிறா? நம்ம மனைவி கணவன் மனைவி உட்கார்ந்துருக்கோம், இல்ல காதலன் காதலி உட்கார்ந்துருக்கிறாங்க. திடீர்னு காதலனுக்கு தும்பலோ காதலிக்கு தும்பலோ வரும்போது காதலன் காதலன் காதலி நான் இங்க இருக்கேன் உன்னை யார் நினைக்கிறா அப்படின்னு ஒரு ஒரு கூட்டம் சுத்துது. தும்மல் வருது, ஆனா அந்த தும்மலையும் அடக்கிக்கிறோம். அப்ப நீ நான் நினைக்கிறேன் அதை கூட நீ யோசிக்காம தும்மலை அடக்கிறேன்னு சொன்னா அப்போ உனக்கு வேற என்ன, வேற எதையோ நீ நினைக்கிற அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான டிபேட், சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இன்றைக்கு போய்கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் அவ்வளவு அழகாக அவர் காட்சிப்படுத்தியிருக்கிறார்.
நூத்தி முப்பத்தி நாலாவது பக்கத்துல ஐயா உண்மையிலேயே போற்ற வேண்டும். அந்த நூத்தி முப்பத்தி நாலு பக்கத்தை மட்டும் முடிஞ்சா புத்தகம் எல்லாருமே வாங்கணும். வாங்க முடியாத நூத்தி முப்பத்தி நாலு பக்கத்தை கலர் ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. அவ்வளவு அழகா எழுதியிருக்கிறார். இதை விட நூற்றி முப்பத்தி ஐந்து, இந்த நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பக்கம் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் அதை அனுபவித்திருக்கிறோம். நகையை அடமானம் வைக்கக்கூடிய அந்த ஒரு காட்சியை அவர் எழுதியிருக்கிறார். சமீபத்துல நான் உணர்ந்தேன், நம்ம மனைவி கிட்ட இருக்கக்கூடிய அந்த கழுத்துல இருக்கக்கூடிய நகையை கொஞ்சம் குடுமான்னு சொல்லி கேட்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தயக்கம், நம்ம கிட்ட இருக்கிறது இது மட்டும் தானே அப்படின்னு சொல்லி அந்த மனைவி இதை கழட்டலாமா வேண்டாமான்ற ஒரு தயக்கம் இருந்தாலும் மனைவி என்ன ஒரு பக்கம் நினைக்கிறாங்க, நம்ம அம்மா வீட்டுல கேட்டுட்டு கொடுக்கலாமா, ஏன்னா அம்மா தானே போட்டாங்க அப்படின்ற ஒரு சொல்ல தயக்கம். இதை விட ஒரு படி நான் தான் வந்து கேட்கணுமா, அம்மா எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்குமா மாமியார் மாமனார்ட்ட கேட்கறதுக்கு, நீயே கேட்டுட்டு வந்துருமான்னு சொல்லி மனைவியை அனுப்பி மனைவி அங்க கிரீன் சிக்னல் வாங்கி கையெழுத்து போட்டு சலான்ல பணத்தோடு வர வரைக்கும் நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்த ஏக்கத்தை அவர் அவ்வளவு அழகா அந்த இடத்துல படம் பிடிச்சு காட்டியிருக்கிறார். உண்மையிலேயே போற்றுதலுக்குரியது. தங்கத்தை இத சங்கத்தை எல்லாம் அடமானம் வச்சு நிறைய பேர் என்னென்னமோ பண்றாங்க. ஆனா அந்த தங்கத்தை வைக்கிறதுக்கு அவர் பட்ட அந்த பாடு இருக்கு. அந்த கவிதை வரியில அவர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக உண்மையிலுமே இது போற்றப்படக்கூடியது. வாழ்வின் நிகழ்வுகளை, மனித உள்ளத்தின் ஆழங்களை வெளிநடப்புகள் தோ வெளிநடப்புகளால் தோன்றக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் திருக்குறளோடு பொருத்தி திறம்பட இயற்றியிருக்கும் இந்நூல் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதப்பட வேண்டும். இருப்பதை இருப்பதாக காட்டுவது பழமை, இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டுவது புதுமை, இயலாத ஒன்றை இயன்றதாக இயன்றதாக செய்வது புரட்சி. அப்படிப்பட்ட அருமையான ஒரு தமிழ் புரட்சி செய்து வரக்கூடிய எங்கள் இயற்கை கவி சித்தர் ஐயா பாச்சலூர் ஐயா வாழ்க பல நூறாண்டு, வளர்க உங்களது இயற்றமிழ் நற்பணி என்று சொல்லி, முந்தி பிறந்தவளை மொழிக்கெல்லாம் தலைமகளை கவிஞர்கள் சிந்தனை வான்மீது சிறகடிக்கும் செந்தமிழை தாங்கி பிடிக்கக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, எங்கள் மின்னூர் ஐயா பார்த்த உடனே கட்டாயம் இந்த அவர் வந்து அங்க உட்காரும் போதே ஒருத்தர் எங்களை உசுப்பேத்தி விட்டுட்டார். அவரை பார்த்த உடனே அவரோட தொப்பியை பார்த்த உடனே உசுப்பேத்தி விட்டார். அதனால அவர் பக்கத்துல நம்ம பாச்சலூர் ஐயாவும் ஒரு பக்கம் நம்ம சுந்தரமூர்த்தி ஐயா இருக்கும்போது இந்த பாட்டை நிச்சயம் பாடியே ஆக வேண்டும். உலகம் பிறந்தது உமக்காக, ஓடும் நதிகளும் உமக்காக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பெரிய விஷயம் இந்த இந்த பத்து புலவி நுணுக்கத்தை சத்தியமா சார் நீங்க எல்லாருமே போய் வீட்டுல எல்லாத்தையும் திருக்குறள் புக் இருக்கும். ஆஹ் அந்த நூத்தி முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபது வரைக்கும் அந்த பத்து குறட்பாக்கள் படிச்சுட்டு அடுத்த குறளை படிக்கணும். ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒண்ணு படிக்கணும். அப்பதான் அதுக்கு ஒரு தீர்வு உங்களுக்கு சரியா கிடைக்கும். கட்டாயம் நீங்க படிக்கணும். ஏன்னா நானும் ஐயாவும் சொன்னோம் இல்லையா, முடிச்சுட்டு பேச்சரங்கம் முடிச்சுட்டு சரவண பவன் ஹோட்டலுக்கு எங்களை கூட்டின்னு போயிடுவார். கூப்பிட்டு போய் அங்க அவர் கட்டாயமா காஃபி அவர் தான் அது கொடுப்பார், நாங்க யாரையும் பர்ஸை எடுக்க விட மாட்டார், நான் தான் கொடுப்பேன் அப்படின்னுவார். இந்த மூணு பேருக்கு எங்களுக்கு சுவையான காஃபி அந்த கால சரஸ் அது சரவண பவன். இப்ப காஃபிலாம் தயவு செய்து குடிச்சிட முடியாது, அந்த அளவு இருக்குது. அவ்வளோ அந்த காஃபிக்காகவே அது சரவண பவன் அவ்வளோ நல்லா இருக்கும். மயிலாப்பூர் சரவண பவன் நாங்கெல்லாம் போய் உட்காருவோம். ஐயாவும் காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அந்த புலவி நுணுக்கத்தை என்னை சொல்ல வைப்பார். நான் சொல்ல சொல்ல ஆழ்ந்து ஆழ்ந்து கேட்பார். நான் அப்ப சொன்னேன், ஐயா நீங்க இது ஒரு புத்தகமாக்குங்கிறேன் அப்படின்னு. அதோட விளைவு தான் இந்த கோட்டு பூச்சி அப்படின்னு. இதுல ஒவ்வொரு வரியும் அவர் வந்து உணர்ந்து உணர்ந்து உள்வாங்கி உள்வாங்கி நினைந்து நினைந்து அந்த மாதிரி அதிலே கரைந்து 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 உருவாக்கம் பெற்ற வார்த்தைகள், செதுக்கிய வார்த்தைகள். அந்த காதலன் காதலியோடைய அந்த அந்த உணர்வு நிலைகள். இப்பெல்லாம் அதெல்லாம் நம்ம யாராவது சொன்ன ஷேக்ஸ்பியர் அதுல சொன்னா தெரியல, எல்லாம் சொன்னார், நாங்க இல்லைன்னு சொல்லல. நம்மால் சொன்னதையும் கொஞ்சம் கேளுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். ஷேக்ஸ்பியர் சொன்னாரு, இந்த மில்டன் சொன்னாரு, எல்லாம் சரி, நான் இல்லைன்னு சொல்ல. அதெல்லாம் ஷெல்லி சொன்னாரு, பாரதி ஷெல்லிதாசன் தம் பேரிய மாதிரி. இதெல்லாம் ரசிக்கிறது. நான் பிற கவிஞர்களையும் நம்ம ரசிக்கணும். ஆனா நம்ம நாட்டுல திருவள்ளுவர்னு ஒண்ணு எழுதுனது திருக்குறளை, இதெல்லாம் நம்ம ரசிச்சு காமத்துப்பாலை படிக்கணும். அதனால நம்ம நண்பர் சொன்ன மாதிரி இந்த நூல் வாங்குறது கூட நம்ம ஆளுங்களாம் ரொம்ப யோசிக்கிறாங்க. ஒரு நூல் மதிப்பீட்டு உரை போய் ஒரு நூல் வாங்கணும்னா ரொம்ப யோசிக்கிறோம். ஆனா ஒரு மால்ல போய் பத்து ரூபா விற்கிறத வந்து பத்தாயிரம் ரூபா கொடுத்து கூட வாங்கிக்கிறோம், அது ஒரு பெருமை. ஆனா இங்க வந்து அத்தனை சான்றோர்கள் பின்னாடியும் ஒரு ஒளிவட்டம் தெரிகிறது என் கண் முன்னே. அதனால அனைவரும் புத்தகம் வாங்கி கட்டாயம் அதை கோட்டு பூச்சூடினும் என்ற அந்த இதை வந்து படிக்கணும். வானம்பாடியை நீங்க ரசிக்கணும். ஏன்னா வானம்பாடி வந்து ஒரு சாதாரண புத்தகம் இல்லை. இதை நான் மதிப்புரை செய்யும் போது நண்பர் சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம ஆயிரம் வித்தைகள் செய்யலாம், ஆனா ஒரு நூல் மதிப்பீடு செய்வது எவ்வளவு கடினம். ஏன்னா அது அவ்வளவு ஈஸியா எளிமையா புரிஞ்சுக்கிட்டு நம்ம எழுதணும்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பணியாக இருந்தது. அதை நான் எழுதும் போதுதான் எனக்கு தெரிஞ்சது, ஐயா எவ்வளவு நம்ம இதை மதிப்புரை செய்யறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோமே, அவர் அந்த கவிதை யாகத்தை எப்படி நடத்தி இருப்பார் யோசிச்சு பாருங்க. அவங்க அன்புக்குரிய துணைவியார் அந்த அம்மா எல்லா நிலையிலும் எடுத்து எடுத்து செய்வாங்க, அமைதியானவங்க. ஒரு நூல் வெளியீட்டுக்கும் டாக்டர் மூவாக்கு வந்தாங்க, இன்னும் நிழலாடுது. அவ்வளவு அருமையா இருந்து அவருக்கு ஒரு குழந்தைய மாதிரி பார்த்துக்கிட்டவங்க. அவங்க இல்லாத நிலையில வேறும் அருந்ததென் வாழ்வில்னு அதுக்கு ஒரு அழகான ஒரு தலைப்பு கொடுத்து எழுதுவார் கவிதை. வேறும் அருந்தது என் வாழ்வில் அப்படின்றத ரொம்ப அழகா அது அவர் கொண்டு வந்து அவர் கொடுக்குற அந்த வேகமே அவ்வளவு ஒரு அழகா ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் உணர்ந்து உணர்ந்து எழுதிய அந்த கவிதைகள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர். அவருடைய அந்த புத்தகங்களை வாங்குவது என்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமை. வானம்பாடியில் ஒன்னே ஒன்னே ஒண்ணு மாத்திரம் நான் ஒரு பேருக்கு சொல்லிட்டு முடிச்சிடறேன். உண்ணு நீர் கேட்காமல் உண்ணும் நீர் உண்ணு நீர் கேட்காமல் உள்ளிருந்து மேல் உறிஞ்சும். அது கேட்கறது இல்லை, அதுவா உறிஞ்சிக்கிறது.
வண்ண வண்ண பூ போ பூத்து வாசிக்கும் வீதியிலே, வண்ண வண்ண பூ பூத்து வாசிக்கும் வீதியிலே. அடுத்தடி போட்டாங்க. மாலையிலும் காலையிலும் மாறி மாறி பூ உதிரும், மாலையிலும் காலையிலும் மாறி மாறி பூ உதிரும். அடுத்த அடி அதான் கவிஞர். நூல் எடுத்து கோக்கா நிலமடந்தை மாலை சூடும், நூல் எடுத்து கோக்கா நிலமடந்தை மாலை சூடும். அப்படியே அதுக்கு ஒரு மாலையாக விழும். இது வந்து இயற்கையை நம்மளும் பாக்குறோம், தினம் பூ உழருது மெரிச்சிக்கினே போவோம். என்னையா இந்த செடி அப்போ பூ அது மெரிக்கிறதுல ஒரு சுகம் நம்ம ஆளுங்க. அதையே ஒரு மாலையாக கண்ட சுகம் கவிஞர். இங்க கவிஞன் வந்து ஒவ்வொன்றையும் எப்படி ஒரு கவித்துவத்தோட பாக்குறான் பாருங்க. இதுதான் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு.